இன்றைக்கு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்ஷ மகன் யோஷித்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அதேவேளை இன்று காலையில நீதிமன்றத்திலையுமே அவர் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த கைது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் சிலர் எழுப்பின கேள்விக்கு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்னென்ன பதில்களை வழங்கி இருக்கிறார் என்றது தொடர்பாகவும், இனிவரும் காலங்கள்ல இலங்கையில ஒரு தென்னை மரத்தை நாங்க தரிக்க வேணும்னு சொல்லி இருந்தா கட்டாயமா அதுக்கு அனுமதி பெற வேணும், அப்படி அனுமதி பெறாட்டிக்கு என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்குது என்றதையுமே தெங்கு அபிவிருத்தி சபையின் பேச்சாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியா நாங்க பார்த்து கொண்டுதான் வாரோம். இந்த இலங்கையில நிறைய ஃபோர்ஜரி ஸ்கேம்ஸ் நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த வகையில நேற்றைக்கு chunnakam பகுதியிலையும் ஒரு வர்த்தகர் ஒருவரை நூதனமான முறையில சில தகவல்களை கேட்டு வங்கியில இருந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் வரைக்குமே களவாடப்பட்டிருக்கு. இது தொடர்பான விரிவான தகவல்களை தான் இன்றையான இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலா வாரீங்கன்னு சொன்னா கட்டாயமா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்க ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்ப எல்லா காணொலியையுமே தவறாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விரிவான தகவல்களை பார்ப்போம். இன்றைக்கு அதாவது 25ஆம் தேதி ஜனவரி 2025ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்ஷ அவர்களோட மகன் யோஷித்த ராஜபக்ஷ அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது ஏன் நடந்தது என்று சொல்லி பார்க்கக்குள்ள சட்டவிரோதமான சொத்து குவிப்பு மற்றும் பணத்தை சட்டவிரோதமா மோசடி செய்திருக்கிறார் என்ற ஒரு குற்றத்தின் பேர்ல தான் இந்த கைது நடைபெற்றிருக்கு. பெலியத்த பகுதியில வச்சுதான் இந்த கைது இடம்பெற்றிருக்கு. இந்த கைது இடம்பெற்றதுக்கு பிறகு அவரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினதுக்கு பிறகு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் கிட்டத்தட்ட 2 நாட்களா அவரை விளக்கமறியல்ல வைக்குமாறுமே உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பா இவட்ட கைதுக்கு பின்னால என்ன பின்னணி இருக்குன்னு சொல்லி பாக்கக்குள்ள கிட்டத்தட்ட 34 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு காணி மற்றும் வீடொன்றை சட்டவிரோதமாக வாங்கி ஒரு சட்டவிரோத சொத்து குவிப்பில ஈடுபட்டிருக்கிறார் என்றதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறதாக சட்டமா அதிபரால் 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதண்ட தொடர்ச்சியா தான் இன்றையான் இந்த கைது இடம்பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 34 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு காணிய colombo ல இருக்கிற ரத்மலான பகுதியில ஸ்ரீமல் பிரதேசத்துல இவர் வாங்கி இருக்கிறார். இந்த கைதுக்கு பிறகு அரசாங்க திணைக்களத்துல நடந்த ஒரு சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்புல அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸட்ட ஊடகவியலாளர்கள் சிலர் இந்த கைது தொடர்பாக பல கேள்விகள் எழுப்பியிருக்கணும். என்னென்ன கேள்விகள், அதுக்கு என்னென்ன மாதிரியான பதில்களை அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கக்குள்ள, இப்ப அண்மை காலமாவே நடந்து வர்ற கைதுகள் எல்லாமே அரசாங்க பழிவாங்கல்கள் அது தொடர்பாக ஏதாவது நடந்து வருதா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு, இல்ல இந்த மாதிரியான சமீபத்திய கைதுகள் எதுவுமே அரசாங்க பழிவாங்கல்களை முன்னிறுத்தி நடைபெற்றது இல்ல. யாராவது சட்டவிரோதமான முறையிலேயோ அல்லாட்டிக்கு சந்தேகத்துக்கு இடமான முறையில இலங்கையில நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கி இருந்தா CID மூலம் மேற்கொள்ளப்படுற விசாரணைகள் விளைவாகத்தான் இந்த கைதுகள் எல்லாமே நடந்து கொண்டு வருது. எந்த விதமான அரசியல் லாப நோக்கத்துக்காகவோ அல்லது அரசியல் பழிவாங்கலுக்காகவோ இந்த கைது இடம்பெறல என்றதையுமே சொல்லியிருக்கிறார். அதோட யோஷித்த ராஜபக்ஷ என்றவர் வந்து mahindha ராஜபக்ஷ என்ற மகன் என்றதுக்காகவுமே இந்த கைது இடம்பெறல என்றதையுமே அவர் அந்த சந்திப்பில குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்டவருக்கு எதிராக பிணை வழங்குறது தொடர்பான கேள்வி எழுப்பப்படக்குள்ள அவருக்கு வந்து பிணை வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிணையில அவர் வெளியில சென்றாலுமே இந்த குறித்த வழக்கு நிறுத்தப்பட போறதில்லை, தொடர்ச்சியா நடந்து கொண்டுதான் இருக்க போகுது. நீதித்துறையின் கடமை வந்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது என்றதால இந்த வழக்கு தொடர்ச்சியா நடக்கும் என்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியா நாங்க பார்க்கக்குள்ள 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதமுமே யோஷித்த ராஜபக்ஷ மற்றும் ஓய்வு பெற்ற கேர்னல் நெவில் வன்னியாராச்சி இந்த ரெண்டு பேருக்கும் எதிராகவுமே பணச்சலவை தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டின் கீழேயுமே CID விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த பணச்சலவை என்று சொல்லி பார்க்க சாதாரணமா நாங்க படங்கள்ல பார்ப்போம் தானே, இந்த கருப்பு பணங்களை வந்து சட்டவிரோதமான பணங்கள் அல்லது நாங்க இது உரிமையான முறையில சரியான வழியில தான் இந்த சொத்துக்களை நாங்க பெற்றோம் என்று சொல்ற அந்த செயல்கள், அதாவது மணி லோன்றியத்தான் இந்த பணச்சலவை என்றதன் மூலம் இப்ப சொல்லினோம். அதோட 2025ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதியுமே கதிர்காமம் பகுதியில ஒரு அரசு திணைக்களத்துக்கு சொந்தமான காணிய தனி நபர் ஒருவருக்கு மாற்றி கொடுக்கப்பட்டது என்ற பேர்லயுமே ஒரு CID விசாரணை நடந்திருக்கிறது என்றதுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப நான் கதைக்க போற விஷயம் வந்து பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். வழமையா நாங்க சில மரங்களை வெட்டுறதுக்கு முன்ன, அது எங்களோட சொந்த வீட்டு காணியிலையுமே இருந்தாலுமே சில மரங்களை நாங்க வெட்டுறதுக்கு முன்னம் நாங்க அனுமதி பெற்றுத்தான் வெட்ட வேணும். அந்த வகையில இப்ப தென்னை மரத்தை நாங்க வெட்டணும் என்று சொன்னாலுமே பிரதேச செயலாளர்கிட்டையும் அதே வேளை தெங்கு அபிவிருத்தி சபையிட்டையுமே நாங்க அனுமதி பெற்றுத்தான் ஒரு தென்னை மரத்தை வெட்ட வேணும் என்றது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. இது 2023ஆம் ஆண்டுக்கு பிறகு கட்டாயப்படுத்தப்பட்டாலுமே இது பல பேருக்கு தெரியா என்ற காரணத்தினால நிறைய தென்னை மரங்கள் அழிக்கப்பட்டு வருது. அப்படி உரிய அனுமதி இல்லாம ஒரு தென்னை மரத்தை யாராவது ஒரு ஆள் வெட்டுவாரா இருந்தா 6 மாதம் அவர் சிறை செல்ல வேண்டின கட்டாயமும் இருக்கும். அதோட ஒரு தென்னை மரத்துக்கு தலா 5000 ரூபாய் படி அபராதமுமே செலுத்த வேண்டி இருக்கும் என்றதையுமே தெங்கு அபிவிருத்தி சபையின் பேச்சாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அதோட இப்ப இலங்கையில அதிக எண்ணிக்கையான ஸ்கேம்ஸ், ஃபோர்ஜரிஸ் நிகழ்ச்சிகள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்படி பார்க்கக்குள்ள நேற்றைக்கு யாழ்ப்பாணத்துல ஏழாலை பிரதேசத்துல ஒரு வர்த்தகர் ஒருவருக்குமே இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம் நிகழ்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாவை அவர் இழந்திருக்கிறார். இதை நான் ஏன் இன்றைய கதைக்கிறேன்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குன்னு பல பேருக்கு தெரியாம இருக்கு. ஏன்னு சொன்னா நேற்றைக்கு அந்த வர்த்தகர் நாளைக்கு யார் இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்ல பாதிக்கப்பட போயினம்ன்றது தெரியாது. அதனால உங்களை சுற்றி இருக்கிறார்களை கட்டாயமா விழிப்புணர்வோடு வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த மாதிரியான சம்பவங்கள் இலங்கையில நடக்குதுன்றதை பற்றி உங்களை சுற்றி இருக்கிற ஒரு வட்டத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த குறிப்பிட்ட வர்த்தகருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கல, அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கு, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க இந்த காசை பெற்றுக்கொள்ள வேணும்னு சொல்லி அவரை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி அவரை யோசிக்க முடியாதபடி செஞ்சு அவர்கிட்ட இருந்து உங்களோட வங்கி கணக்கு இலக்கத்தை அனுப்புமாறு கேட்டிருக்கணும். அவருமே எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாம அந்த வங்கி கணக்கு இலக்கத்தை அனுப்பி இருக்கிறார். அதோட இந்த வங்கி கணக்கு இலக்கத்தை நாங்க அக்சஸ் பண்ணிக்கல உங்களுக்கு வந்து ஒரு 6 நம்பர், அதாவது 6 டிஜிட்ஸை கொண்ட ஒரு இலக்கம் வரும், அதையுமே தங்களுக்கு சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லிக்கல. இவருமே அந்த 6 இலக்கங்களை கொடுத்த உடனே அவர்கிட்ட வங்கி கணக்கிலேருந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் சடுதியா குறைஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு உடனேக்குமே தன்னுடைய அக்கௌண்ட் இருந்த பேங்குக்கு போய் சொல்லி இருக்கிறார். பேங்க்ல விசாரிக்கல இவர்கிட்ட பின்னணி என்னன்றதை அறிஞ்சு கொண்டு இது ஒரு ஸ்கேமா இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்து பேங்கால அவற்றை சேமிப்பு கணக்கு தற்காலிகமா முடக்கப்பட்டிருக்கிறதால தொடர்ந்து அதிக அளவிலான பணம் அவர்கிட்ட இருந்து களவாடப்படுறதுக்கான வாய்ப்புமே நிப்பாட்டப்பட்டிருந்தது. அதனால அவர் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவர் தப்பிச்சிட்டார். இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து கட்டாயமா உங்களை சுற்றி இருக்கிற ஆட்களுக்குமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கட்டாயமா உங்களை சுத்தி இருக்கிற ஆட்களை இது தொடர்பாக விழிப்புணர்வோடு வச்சிருங்க. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக chunnakam போலீஸ் நிலையத்தில் அவர் முறைப்பாடுகளை மேற்கொண்டும் இருக்கிறார். தொடர்ந்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கு. இவ்வளவு விஷயத்தை உள்ளடக்கினதான் இன்றையான இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.